பாடம் மூன்று, வரையெல்லை, அதாவது Scoping. இங்கே Scoping என்றால் என்ன, மாடியூல்ஸ் என்றால் என்ன, ஆக்சஸ் என்றால் என்ன, அதாவது வரையெல்லை, தொகுதிகள், அணுகுதல், இவையெல்லாம் என்ன என்று நாம் அறிமுகப்படுத்தி இதை வைத்துக்கொண்டு நாம் ப்ரோக்ராம், அதாவது நிரல்கள் எவ்வாறு எழுதுவது என்று பார்ப்போம். அத்துடன் பாடம் ஏழில் செயற்கூறுகள், அதாவது ஃபங்க்ஷன்ஸ் என்று நாம் ஏற்கனவே பார்த்திருக்கிறோம். அதிலிருந்து ஒரு சில எடுத்துக்காட்டுகளை மீண்டும் இங்கே பார்ப்போம். முதலில் அணுகுதல் என்றால் என்ன என்று பார்ப்போம். ஆக்சஸ் எடுத்துக்காட்டு இதோ பாருங்கள். X equals பத்து, Y இல் இருபது போட்டிருக்கிறேன், Z இல் முப்பது போட்டிருக்கிறேன். இங்கே பிரிண்ட் செய்கிறேன். வெளியீடு ஒன்று, X equals X போட்டிருக்கிறேன். இதை பிரிண்ட் செய்வதற்கு இந்த X எனக்கு வேண்டும். இந்த X எங்கே இருக்கிறது? இதோ இங்கே இருக்கிறது மெமரியில். இந்த X ஐ அணுகுவதுதான் அணுகுதல், அதாவது ஆக்சஸ் என்று பெயர். இதுதான் தரவு. இந்த தரவை இங்கே நாம் அணுக வேண்டும். அதாவது இங்கிருந்து இங்கே போவது என்றால் இங்கிருந்து இங்கே போவது. இதை அணுகி இங்கே என்ன இருக்கிறது என்று எடுத்து நாம் பிரிண்ட் செய்ய வேண்டும். இதற்குத்தான் அணுகுதல் என்று பெயர். அதுபோல இங்கே u equals y plus z என்று எழுதியிருக்கிறேன். இந்த y இங்கிருந்து வருகின்றது. இந்த y நாம் அணுக வேண்டும். எனவே அந்த y இங்கே இருக்கிறது, அதை அணுக வேண்டும். அதுபோலவே இங்கே பிரிண்ட் செய்கிறோம். U, u என்பது இங்கே இருக்கின்றது, அதை நாம் அணுக வேண்டும். அதாவது இங்கே இருக்கிறது, அதை அணுக வேண்டும். இப்படியாக தரவுகளை அணுகுவதுதான் ஆக்சஸிங் டேட்டா. பைத்தானில் இந்த அணுகுதலை கட்டுப்படுத்த மூன்று வகையான வழிமுறைகளை கொடுத்திருக்கிறார்கள். ஒன்று ஸ்கோப் ரூல்ஸ், அதாவது வரையெல்லை விதிகள். மற்றொன்று மாடுலர் ப்ரோக்ராமிங், அதாவது தொகுதிகள் நிரலாக்கம். இன்னொன்று அண்டர்ஸ்கோர்ட் வேரியபிள்ஸ் இன் கிளாஸஸ், அடுக்கீற்று மாறிகள். இவற்றை வைத்துக் கொண்டும் நாம் இந்த அணுகுதலை கட்டுப்படுத்த முடியும். இதோ முதல் எடுத்துக்காட்டு. அணுகுதலை கட்டுப்படுத்துவதற்கு முன்பாக ஸ்கோப் என்றால் என்னவென்று நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். வழக்கம் போல எடுத்துக்காட்டுகள். இது ஒரு நிரல் குறிப்புரை, அதாவது காமெண்ட்ஸ். இங்கே எக்ஸ் ஒய் ஜெட் என்கின்ற மூன்று மாறிகளை நான் அறிமுகப்படுத்தியிருக்கிறேன். பத்து, இருபது, முப்பது என்று போட்டிருக்கிறேன். இங்கே பிரிண்ட் செய்கிறேன். இதை பிரிண்ட் செய்வதற்கு நான் முன்பு சொன்னது போலவே எக்ஸை அணுக வேண்டும். So X is accessed here, அதாவது எக்ஸ் அணுகப்படுகின்றது. இதோ முதல் வெளியீடு இது, அதுபோலவே இரண்டாவது வெளியீடு இது. சரி, ஸ்கோப் என்பது ஒரு ரீஜன் ஆஃப் the code என்று சொல்லப்படுகின்றது. அதாவது எக்ஸ் என்பது பத்து என்று சொல்லியிருக்கிறேன். இந்த எக்ஸ் எதுவரை நமக்கு தெரியும்? இதோ பாருங்கள், இதுவரை தெரியும் கட்டாயமாக. இந்த எக்ஸ் என்பது இதுதான். எனவே இங்கிருந்து இதுவரை இதுதான் எக்ஸினுடைய ஸ்கோப். சரி, இங்கே இங்கே எக்ஸ் இல்லை, இருந்தால் அது இது. அதுபோல இங்கே எக்ஸ் இல்லை, இருந்தால் அது இந்த எக்ஸ். எனவே எக்ஸினுடைய வரையெல்லை, அதாவது ஸ்கோப் இங்கு தொடங்கி இதுவரை போகின்றது. ஏன் இங்கே வரவில்லை? ஏனென்றால் இங்கு வேறு எக்ஸ், எக்ஸ் ஈக்குவல்ஸ் டென், இது வேறு எக்ஸ். இந்த எக்ஸினுடைய முகவரி இந்த எக்ஸுடைய முகவரியை விட வேறாக இருக்கும். எனவே இந்த எக்ஸ் இங்கிருந்து தொடங்கி இங்கே முடிவடைந்து விடுகின்றது. எனவே இதனுடைய ஸ்கோப் இதுதான், இதை போட்டிருக்கிறேன். அதுபோல ஒய்யினுடைய ஸ்கோப் இங்கு தொடங்கி இப்படியே வந்து இதுவரை வரும். இதை நான் காட்டவில்லை, இதை மட்டும் முதலில் புரிந்து கொள்வோம், எக்ஸ் மட்டும் புரிந்து கொள்வோம். சரி, இந்த எக்ஸினுடைய ஸ்கோப் இங்கு தொடங்கி இதுவரை, ஏனென்றால் இங்கு எக்ஸ் மாறிவிட்டது. எனவே இது வேறு எக்ஸ். இங்கே பாருங்கள், எக்ஸ் ஈக்குவல்ஸ் பத்து என்று போட்டிருக்கிறேன். அதனுடைய அட்ரஸ் முகவரி என்னவென்று பார்த்தால் இதோ இதுதான் முகவரி, இங்கே இருக்கிறது. அடுத்து y, அடுத்து z. இங்கே x என்று சொல்லும் பொழுது இந்த x. எனவே இங்கே x என்று சொல்லும் பொழுது அது இங்கே வந்து இங்கே இருப்பதை எடுத்து பயன்படுத்திக் கொள்ளும், அதாவது பத்து. ஆனால் இந்த x, இந்த x வேறு, இந்த x வேறு. எனவே இந்த x scope இங்கிருந்து இதுவரை, அதுதான் வரையெல்லை. இந்த எக்ஸினுடைய ஸ்கோப் இங்கிருந்து இதுவரை. இந்த எக்ஸினுடைய முகவரியை பாருங்கள், இதோ இது. எனவே இந்த எக்ஸினுடைய முகவரி வேறு, இந்த எக்ஸினுடைய முகவரி வேறு. இதனுடைய ஸ்கோப் இங்கிருந்து இதுவரை, இதனுடைய ஸ்கோப் இங்கிருந்து இதுவரை, அதற்கு பிறகு ஒன்றுமே இல்லை. எனவே உங்களுக்கு இந்த எடுத்துக்காட்டின் வழியாக ஸ்கோப் என்றால் என்னவென்று புரிந்திருக்கும். இதோ இன்னொரு எடுத்துக்காட்டு, கொஞ்சம் சிக்கலானது. இந்த ப்ரோக்ராம் இங்கே தொடங்குகிறது, எக்ஸ் பத்து y z and so on. இங்கே பாருங்கள், x equals x plus twenty. இந்த x இங்கிருந்து வருகின்றது, அது உங்களுக்கு தெரியும். சரி, இது ஒரு புது x, இதற்கும் இதற்கும் வெவ்வேறு முகவரி. சரி, இங்கே பாருங்கள், இந்த x scope என்ன? இங்கிருந்து தொடங்கி இங்கே வருகின்றது. ஏனென்றால் x equals equals y என்று சொல்லும்போது இந்த x இங்கிருந்து வருகின்றது, இந்த x இது இல்லை, இந்த x இங்கிருந்து வருகின்றது. சரி, if x equals y, then x மாறுகின்றது இங்கே, இல்லையா? எனவே இந்த x னுடைய ஸ்கோப் இது இது இவ்வளவுதான், இது கிடையாது. ஏனென்றால் இங்கே x மாறிவிட்டது. எப்பொழுது? When x equals y. சரி, x y ஆக இல்லாத பொழுது when x is not equal to y, அப்ப அதனுடைய ஸ்கோப் என்ன? இங்கிருந்து தொடங்கி இங்கே இங்கே வருகின்றது, இது. So when x is not equal to y, x னுடைய scope என்ன? இது இது அடுத்து இது. இதற்கு பிறகு x கிடையாது, ஏனென்றால் இது வேறு x. எனவே இந்த இரண்டு எடுத்துக்காட்டுகளிலிருந்து உங்களுக்கு ஸ்கோப் என்றால் என்னவென்று கொஞ்சம் விளங்கியிருக்கும் என எண்ணுகின்றேன். பைத்தானில் ஸ்கோப்புகளை புரிந்து கொள்ள இது போன்ற ஒரு படத்தை கொடுப்பார்கள். விதிமுறை L E G B, L E G B விதிமுறைகள், அதாவது L E G B rules. L என்றால் லோக்கல், E என்றால் என்க்ளோசிங் அல்லது என்க்ளோஸ்ட், G என்றால் குளோபல், B என்றால் பில்ட் இன். தமிழில் லோக்கல் உள்ளமை, என்க்ளோசிங் உள்ளடக்கிய, குளோபல் முழுதளவிய, பில்ட் இன் உள்ளிணைந்த. அதனுடைய விளக்கங்கள்லாம் இங்கே கொடுக்கப்பட்டிருக்கின்றன. லோக்கல் என்றால் defined inside a function or a class என்று சொல்லப்படுகிறது. அதாவது செயற்கூறு இனக்குழுவிற்கு உள்ளே வரையறுக்கப்பட்ட மாறிகள் லோக்கல் என்று வரையறுக்கப்பட்டுள்ளன. வழக்கம் போல நாம் எடுத்துக்காட்டுகளை பார்ப்போம். இதோ ஒரு சிறு எடுத்துக்காட்டு. X equals ten, we define a function f one. அந்த எஃப் ஒன் இங்கிருந்து தொடங்கி இதுவரை போகின்றது. இதோ அடுத்து மெயின் கோட். எஃப் ஒன்னில் என்ன இருக்கின்றது?
X இருக்கின்றது, அதற்குள் ஒரு ஃபங்க்ஷன் இருக்கிறது. அந்த ஃபங்க்ஷன் எஃப் டூ செயற்கூறு இங்கிருந்து தொடங்கி இதுவரை போகின்றது. சரி, இது எவ்வாறு இயங்குகின்றது பார்ப்போம். இது இந்த புரோகிராமை ஓட்டினால் இங்கே தொடங்குகின்றது. X equals ten, பத்து எடுத்து எக்ஸில் போடு. அடுத்து இங்கே ஒரு ஃபங்க்ஷன் வரையறுக்கப்பட்டுள்ளது, டிஃபைன்ட். ஆனால் இது இயக்கப்படவில்லை. It is not executing. அது கூப்பிட வேண்டும். அதற்கு முன்பாக பிரிண்ட், பிரிண்ட் எக்ஸ். இந்த பிரிண்ட் எங்கிருந்து வருகின்றது? பில்ட் இன். இதோ இங்கிருந்து வருகின்றது. பிரிண்ட் நாம் கொடுக்கவில்லை எங்குமே, இது இங்கிருந்து வருகின்றது. அடுத்து எஃப் ஒன் கூப்பிடுகின்றோம். இந்த எஃப் ஒன் இங்கிருந்து வருகின்றது. எஃப் ஒனுக்குள் எக்ஸ் இருக்கின்றது. இந்த x is a local variable, அதுதான் L, local. Local for who? F ஒனுக்கு லோக்கல். இந்த எக்ஸுக்கும் இந்த எக்ஸுக்கும் சம்பந்தம் கிடையாது. இந்த எக்ஸ் எஃப் ஒன்னில் இருக்கின்றது. இந்த எக்ஸுக்கும் இந்த எக்ஸுக்கும் சம்பந்தம் கிடையாது. இது எஃப் ஒன்னில் இருக்கிறது, இது எஃப் ஒனுக்கு வெளியே இருக்கிறது, இது எஃப் டூவில் இருக்கிறது. எனவே இந்த எக்ஸ் எஃப் டூக்கு சொந்தமானது. So x is local to F two. This x is local to F one. அடுத்து என்ன நடக்கிறது? இங்கே எஃப் டூ ஐ கூப்பிடுகிறோம். இதோ எஃப் டூ ஐ வரையறுத்த பிறகு எஃப் டூ ஐ கூப்பிடுகிறோம். இந்த எஃப் டூ இங்கிருந்து வருகின்றது. அடுத்து ரிட்டர்ன். ஓகே, அப்போ இது பில்ட் இன், இது லோக்கல் டு எஃப் டூ, இந்த எக்ஸ் லோக்கல் டு எஃப் ஒன். அப்புறம் இந்த x is called global. This is a global variable. இது எல்லா இடத்திற்கும் பொருந்தும். இதோ பாருங்கள், பிரிண்ட் எக்ஸ். இந்த எக்ஸ் என்பது இதை குறிக்காது, இதை குறிக்காது, ஆனால் இதை குறிக்கும். எனவே இந்த எக்ஸ் எல்லாவற்றுக்கும் பொருந்தும். இன்னும் பல எடுத்துக்காட்டுகளை நாம் பிறகு கொடுப்போம். சரி, இன்னும் ஒன்று சொல்ல வேண்டும். இந்த ஃபங்க்ஷன் என்க்ளோஸ்ட் ஃபங்க்ஷன் என்று பெயர். இதோ என்க்ளோஸ்ட், உள்ளடங்கிய செயற்கூறு. இந்த எஃப் டூ என்பது எஃப் ஒன்னுக்குள் இருக்கின்றது. எஃப் ஒன் என்பது என்க்ளோசிங் ஃபங்க்ஷன், உள் அடக்கிய செயற்கூறு. இதனுள் எஃப் டூ இருக்கிறது. இது எஃப் ஒன் என்றால் இது எஃப் டூ என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும். சரி, நாம் இனிமேல் நிறைய எடுத்துக்காட்டுகளை கொடுப்போம். லோக்கல் ஸ்கோப் இங்கே தொடங்குவோம். உள்ளமை கொண்ட மாறி, லோக்கல் வேரியபிள். இந்த செயற்கூற்றை பாருங்கள். இங்கே என்ன செய்திருக்கிறோம்? இதோ பிரிண்ட் சி என்கின்ற ஒரு செயற்கூறு. அதில் ஐந்து எடுத்து சியில் போட்டு அதை பிரிண்ட் செய்கிறோம். இங்கே என்ன செய்கிறோம்? Print C, we are calling print C. அப்போ பிரிண்ட் சி வரும்பொழுது ஐந்து எடுத்து சியில் போட்டு அதை பிரிண்ட் செய்கிறது. So C is a local variable. இங்கே பிரிண்ட் சி என்று சொல்லும் பொழுது அது இங்கே போய் இந்த சியை எடுத்து பிரிண்ட் செய்கிறது. இதோ அடுத்து வாருங்கள் கீழே. இங்கே பிரிண்ட் சி என்று நான் சொல்ல முடியாது. இதோ பாருங்கள், பிரிண்ட் சி என்று நான் சொன்னால் எரர் வரும். என்னால் C is not visible. C எங்கேயுமே கிடையாது. சி வந்து is local, C is not available. ஆனால் பிரிண்ட் சி என்று இப்படி சொல்லலாம். இது என்ன? இது இந்த function. So I'm calling this function. இங்கே பிரிண்ட் சி என்று சொல்லலாம், ஏனென்றால் இங்கே லோக்கலி கிடைக்கிறது. இங்கே சி கிடைப்பதில்லை, சி உள்ளே மாட்டிக்கொண்டிருக்கிறது. எனவே சி கிடையாது. எனவே தான் நமக்கு பிழை வருகின்றது. சரி, ஒரு கோடு கிழித்தாகிவிட்டது. அடுத்து இங்கே பாருங்கள், எக்ஸ் ஈக்குவல்ஸ் டுவெண்ட்டி. இது ஒரு ஃபங்க்ஷன், சம் ஃபங்க்ஷன். இதில் முப்பது எடுத்து எக்ஸில் போடுகிறேன். ஸோ இந்த x is a local variable. X belongs to this function. இந்த எக்ஸுக்கும் இந்த எக்ஸுக்கும் சம்பந்தம் கிடையாது. இது எக்ஸ் வந்து outside this function.
and outside this function. இருக்கின்ற செயற்கூற்றுகளுக்கு எல்லாம் அப்பாற்பட்டு வெளியே இருக்கிறது x. எனவே this is global. இது local. Local to who? Local to this function, sum function. எனவே print x என்றால் இந்த xக்கு போய் அதை பிரிண்ட் செய்யும். இதோ அடுத்து கண்டினியூ. இப்போ நான் சம் ஃபங்க்ஷனை கூப்பிடுகிறேன். அப்போ சம் ஃபங்க்ஷனை கூப்பிடும்பொழுது இது வந்து இந்த எக்ஸை எடுத்து பிரிண்ட் செய்யும். இதோ அடுத்து ஒரு கோடு கிழித்தாகிவிடும், அவ்வளவுதான். இங்கே பிரிண்ட் சி என்று சொன்னால் உங்களுக்கு பிழை வரும். ஏனென்றால் C is locked up here. C இங்கே மாட்டிக்கொண்டிருக்கின்றது. பிரிண்ட் சிக்கு வெளியே சி கிடையாது. எனவே நமக்கு பிழை வரும். எனவே இந்த எடுத்துக்காட்டிலிருந்து லோக்கல் ஸ்கோப், அதாவது லோக்கல் வேரியபிள்ஸ், அதாவது உள்ளமை வரையெல்லை என்றால் என்னவென்று நீங்கள் புரிந்து கொண்டிருப்பீர்கள். என்க்ளோசிங் அல்லது என்க்ளோஸ்டு ஸ்கோப், உள்ளடங்கிய அல்லது உள்ளடக்கிய வரையெல்லை. இதோ எல்லை பார்த்தாகிவிட்டது. இனி இயை பார்ப்போம். பாருங்கள், ஒரு நிரல், அதில் ஒரு செயற்கூறு, அதனுடைய பெயர் என்க்ளோசிங் ஃபங்க்ஷன் என்று நான் கொடுத்திருக்கிறேன். அதில் ஒரு வேரியபிள் இருக்கிறது, இன்னொரு வேரியபிள் இருக்கிறது. இது ரெண்டும் local, local to enclosing function. இங்கே என்க்ளோஸ்ட் ஃபங்க்ஷன் என்று இன்னொரு செயற்கூறு, அதில் ஒரு variable x one, local to enclosed function. இந்த எக்ஸ் ஒய் இங்கே கிடையாது. எனவே எங்கிருந்து வருகின்றது? இது மேலே இருந்து வருகின்றது. இதோ இங்கிருந்து எக்ஸ் இங்கே வருகின்றது, இங்கிருந்து ஒய் இங்கே வருகின்றது. So x and y come from the enclosing function. எனவே இங்கே நான் பிரிண்ட் செய்யும் பொழுது நமக்கு எக்ஸ் பிளஸ் ஒய் இருநூறு பிளஸ் இருபத்தஞ்சு இருநூத்தி இருபத்தஞ்சு வரும். சரி, இந்த ஃபங்க்ஷன் எவ்வாறு இயங்குகின்றது? மெயின் கோட் என்க்ளோசிங் ஃபங்க்ஷனை கூப்பிட்டால் அது வந்து இதை முடித்துவிட்டு இதை முடித்துவிட்டு இதை கூப்பிடும். இதை கூப்பிட்டால் அது இதை கூட்டி இதை நமக்கு கொடுக்கும். எனவே லோக்கல் என்றால் என்ன என்று நாம் கற்றுக்கொண்டுள்ளோம். என்க்ளோசிங் ஃபங்க்ஷன், என்க்ளோசிங் அல்லது என்க்ளோஸ்ட் என்றால் என்னவென்று நாம் தெரிந்து கொண்டோம். இறுதியாக இந்த பக்கத்தை விட்டு போவதற்கு முன்பு ஒரு சில கேள்விகளுக்கு நாம் விடையளிப்போம். இதோ சியினுடைய ஸ்கோப் என்ன, அதாவது சியினுடைய வரையெல்லை எது? இதோ இந்த சி, இது லோக்கல் என்று சொன்னோம். அப்படி என்றால் அதனுடைய வரையெல்லை என்ன? அது இங்கே தொடங்கி இதுவரை. இதை தாண்டி சி இல்லை. சி இங்கே நாம் கூப்பிட முடியாது, அழைக்க பயன்படுத்த முடியாது. சியை நாம் இங்கே பயன்படுத்த முடியாது. எனவே சியினுடைய வரையெல்லை இங்கிருந்து தொடங்கி இதோடு நின்று விடுகின்றது. விதின் பிரிண்ட் சி, அதுதான் சியின் வரையெல்லை. முதலாம் எக்ஸ், இதோ இதனுடைய வரையெல்லை எது? இதை இங்கு பயன்படுத்தலாம். இங்கிருந்து தொடங்கி இது கிடையாது, ஏனென்றால் இங்கு லோக்கல் எக்ஸ் இருக்கின்றது. எனவே இங்கே இங்கே இங்கே. எனவே எக்ஸை நீங்கள் எங்கு பயன்படுத்தலாம்? இங்கிருந்து தொடங்கி இது இது இது, இவ்வளவுதான். இங்கே நீங்கள் பயன்படுத்த முடியாது, ஏனென்றால் லோக்கல் எக்ஸ் இருக்கிறது. எனவே அதுதான் எக்ஸினுடைய வரையெல்லை. இந்த எக்ஸ் இல்லை என்றால் இதனுடைய ஸ்கோப் இது இது இப்படி எல்லாமே. இந்த எக்ஸ் இங்கே இருப்பதால் இதனுடைய ஸ்கோப் இது இப்படியே இதுவரை. What's the scope of second x? இரண்டாம் எக்ஸுடைய வரையெல்லை எது? இதோ இங்கிருந்து தொடங்கி இதுவரை. இதற்கு வெளியே எக்ஸ் தெரியாது, ஏனென்றால் இது லோக்கல். எனவே எக்ஸனுடைய scope within this function, sum function. சரி, அதுபோலவே பிரிண்ட் சியினுடைய வரையெல்லை எது? இதோ பிரிண்ட் சி. அது எங்கெங்கே நாம் கூப்பிட முடியும்? பிரிண்ட் சியை இங்கே கூப்பிடலாம். இங்கே கூப்பிட்டால் அது ரிகர்ஷன் ஆகும், இருந்தாலும் கூப்பிடலாம். எனவே பிரிண்ட்ஸினுடைய வரையெல்லை இங்கிருந்து தொடங்கி இப்படியே வந்து இங்கு வந்து இங்கு வந்து இங்கு வந்து இங்கேயும் கூப்பிடலாம். எனவே இங்கு வந்து இங்கு வந்து இங்கு வந்து. எனவே பிரிண்ட்ஸினுடைய வரையெல்லை இங்கிருந்து கடைசி வரை. அதுபோல சம் ஃபங்க்ஷனுடைய வரையெல்லை எது? இது சம் ஃபங்க்ஷன் இங்கே இருக்கிறது. இதை இங்கே கூப்பிடலாம், இங்கே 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 இது வரை. சம் ஃபங்க்ஷனை மேலே கூப்பிட முடியாது, இங்கே கூப்பிட்டால் பிரச்சனை. எனவே சம் ஃபங்க்ஷனுடைய வரையெல்லை இங்கிருந்து தொடங்கி கடைசி வரை.